உலக தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். சீரற்ற காலநிலை காரணமாக இலங்கையிலே, அதுவும் நான் இருக்கின்ற இடத்திலே இரண்டு நாள் மின்சார தடை ஏற்பட்டிருந்தது, இணையதள தடை ஏற்பட்டிருந்தது. அதன் காரணமாக வீடியோ தாமதமாக வருவதற்கு என்னுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கின்றேன். தற்பொழுது கூட இணைய வசதி இன்னும் கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆம், கடந்த வீடியோவிலே ஒரு தாளத்தை உருவாக்குவது மற்றும் டியூன் செய்ய ஆரம்பிப்பது போன்ற விடயத்தை பார்த்திருப்பீர்கள். ஒரு சில காரணத்தால் மீண்டும் அந்த டியூனை நான் அடித்து ஒரு சில மாற்றங்களோடு ரெடி பண்ணி வைத்திருக்கின்றேன். அந்த பாடல், அதாவது ஒரு டியூனை எவ்வாறு நாம் கொண்டு செல்வது, டியூனை வைத்து அதுக்கு வரி எழுதுவது எப்படி என்கின்ற விடயத்தை, மறுதியில் ஒரு வரியை வைத்து டியூன் எழுதுகின்ற விடயம் அடுத்ததாக அமைகின்றது. அந்த அடிப்படையில் பார்க்க போனால் நான் ஒரு சில டியூனை நான் வாசித்து வைத்திருக்கின்றேன். அவற்றை வைத்துக்கொண்டு அதை நான் எவ்வாறு வாசிக்கின்றேன் என்பதை பாருங்கள். ஏனென்றால் தொடர்ச்சியாக நான் என்னுடைய பயிற்சியை உங்களுக்கு காட்டுகின்ற போது அது மிக நீண்ட நேரம் எடுக்கும். அதன் போது நீங்கள் சலித்து விடுவீர்கள், வீடியோ அந்தளவுக்கு வியூ ஆகாது. அந்த காரணத்தால் சில விடயங்களை நான் வாசித்து சிலதை வைத்திருக்கின்றேன். அவற்றை மீண்டும் மோடிஃபை பண்ணி நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். அதாவது முறை இதுதான் என்பதற்காக. தற்பொழுது நீங்கள் பார்க்கலாம், நான் ப்ளே பண்ணுகிறேன். எஃப் இ மைனர். இதில் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் அந்த பாடலுக்கான டியூன் ஆரம்பிக்கப்படுகின்றது. இதோ ஒரு ஸ்கேலில் நான் பயன்படுத்தி வாசிக்கின்றேன். இதுக்கான கோட்ஸை பார்த்தீங்கன்னா நா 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 நா. ஸோ இப்படி ஒரு டியூன் தான் அது. நீங்கள் கேட்டு பாருங்கள். கேட்கக்கூடியதாக இருக்கும். பவர் கட் ஆகி வந்திருக்கு. இதுக்கு தானா நானா தானா நா தானா நானா தானா நா தானா நன்னா தானா நன்னா தானா நானா தானா நா, இதான் டியூன். ஸோ இது ஒரு பல்லவிக்கான டியூன் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சரணத்துக்காக நான் ஒரு ரெடி பண்ணியிருக்கேன், தொடர்ந்து வருகின்றது, கேட்டு பாருங்கள். நான் அதை வாய்ச்சும் காட்டுறேன்.
தானா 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 தனன்னானா தனன்னானா தானா தானா தனானா. திரும்ப வாசிக்கிறோம் பாருங்க. தானா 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 தானா. ஸோ பாருங்க. தானா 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 தானா. அப்போ முதலாவது வார டியூனும் ரெண்டாவது சரணத்துக்கு வார டியூனும் ரெண்டும் ஜாயிண்ட் ஆகணும். ஸோ ஜாயிண்ட் ஆகாமல் இடைவெளி எடுத்துருமென்னு சொன்னால் அந்த பாட்டு இதோட ஜாயிண்ட் மிக்ஸ் பண்ணாது. அதுக்கு தான் முதலாவது அந்த கோட்ஸ் மூலமாக கனெக்ட் பண்ணுறது. உதாரணத்துக்கு ஒரு ஒரு இ மைனர் நோட்ஸ் இருக்கக்குள்ள அடுத்தது வந்து வந்து ஏ மைனர் நோட்ஸ் வந்து கனெக்ட் ஆகுது. அதோட ஜி மேஜர் நோட்ஸ் கனெக்ட் ஆகுது. ஸோ அடுத்தது சி my major. So இப்படி இந்த நாங்கள் வந்து ஒரு பாடலை உருவாக்கும் போது திட்டமிடுவது தான் அது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தானா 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 தானா. இதோ ஒரு டியூன், இது பல்லவிக்கு வருது. நான் வாசிச்சு காட்டித்தேன் போகிறோங்க, கேட்கணும். எனக்கே மறந்துடும். வாசிச்சோடனே அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் ரெக்கார்ட் பண்ணுவீங்க. தனன் தானா தனன் தானா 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 தானா. இது இப்போ நான் போட்டது. அது வாசிக்குள்ளே வரும் நமக்கு. தன தன தன்னா தன்ன தன தன்னானா தனன்னா தனன்னா தன்னானா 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 தன்னா நன்னா தன்னா நன்னா தன்னா நன்னா தன்னா நன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு பல்லவி ஒரு சரணம் டியூன் பண்ணப்பட்டிருக்கு. இதுலேயும் சில மாற்றங்கள் வரும். ஸோ எனக்கு வந்து எப்பப்போ எந்தெந்த டியூன் எப்பப்போ வருமன்றது எனக்கே தெரியாது. உண்மையாக ஒரு இசையமைக்கிறார்கள் அப்படி தான் தானாக வாரதை எடுத்துக்கொள்கிறது தான். இப்போ இன்னும் ஒன்று சும்மா நான் மேனுவலாக ஒன்று ட்ரை பண்ணி காட்டுறேன். அட் the same time நான் ரெக்கார்ட் பண்ணி, நான் ஏன்டா எந்த ஒரு விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன், அதுக்காக இன்னொன்று ட்ரை பண்ண போகிறேன். அது ஒரு அந்த ஸ்கேலுக்குள்ளே. இப்போ தாளத்தோட கேட்டு பார்ப்போம். அது சரி வரல. இல்லை. பாருங்க, அடுத்த டியூன் ரூபாய் பாருங்க. தானா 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 தானா. மொத்தத்தில் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ வந்து டியூன் வந்து நம்ம நிறைய க்ரியேட் பண்ணிருக்கோம். பல்லவிக்கு ஒரு டியூன் போட்டு காட்டினேன், அதுக்கு திரும்ப ப்ளே பண்ணு கேளுங்க. நானா தானா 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 அப்படி உண்டு. அது ஒரு டியூன், அது பல்லவிக்கு எடுத்துக்கொள்வோம். அடுத்த சரணத்துக்கு தானா நானா தானா நானா நானா தானா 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 நன்னா தானா நன்னா நானா தானா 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 தன தானா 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 தானா. இப்போ பல்லவி திரும்ப வரப்போகுது. முதலாவது டியூன் கேட்டு பாருங்க ஒரு சேர்ந்து. தானா நானா தானா. இப்போ பாருங்க. தானா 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 தானா. ஸோ இப்போ இந்த ஒரு டியூனோட கனெக்ட் பண்ணி வர்றது தான் அந்த பாட்டு. ஒரு பல்லவிக்கான ஒரு செட், சரணத்துக்கான ஒரு செட். அந்த சரணம் ரெண்டு தடவை வரப்போகுது. ஸோ ஒரு டியூன் பேஸ் பண்ணி நம்ம இவ்வளோ விஷயம் உருவாக்கி இருக்கிறோம். இது இப்படி தான் நம்ம எந்தெந்த டியூன் எப்படி எப்படி வருமன்றது நம்ம நம்ம பிளான் பண்ணுறது தான். ஸோ இது வந்துருக்கு. இதை வச்சு தான் நம்ம அடுத்த கட்ட இம்ப்ரூவைஸ் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம இந்த முன்னுக்கு வர டியூனுக்கு போகிறோம் வாரம் தானா நானா தானா. இப்போ ஒரு டியூன் வந்துருக்கு. எந்த ஒரு டியூனை நம்ம மன்னிக்கணும், எந்த ஒரு டியூனை நம்ம வாசிக்கிறண்டாலும் அதை நம்ம அழகாக படிக்கணும். படித்தா தான் நம்ம அதுக்குரிய சரியான வேர்ட்ஸை பொருத்த முடியும், அதுக்குரிய அசைவுகளை பொருத்த பொருத்த பூத்த முடியும், அதை சரியாக பாவத்தை கொண்டு வர முடியும், சுருத்தியை கொண்டு வர முடியும். ஆகவே நிச்சயமாக ஒரு இசை பணியில் இருக்கிற ஒரு ஆள் நிச்சயமாக அந்த பாட்டை சிறப்பாக படிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிற வாய்ப்பும் நிறையவே இருக்குது. அப்படி இருக்குன்னு தான் பாட்டு நல்லா வரும். சரியா? இதில் முதலாவது தானா நானா தானா நா. இதுக்கு நம்ம ஒரு வேர்ட்ஸ் போகிறோம்டா என்ன போடலாம்? தானா நானா காதல், காதல் என்பது தேன் தானா, வாழ்தல் என்பது தீதானா, இப்படிலாம் நம்ம எழுதலாம். ஸோ இது இன்றைய கேட்டகரியில் வந்து என்னன்னா, முதலாவது பாட்டுக்கு நம்ம தாளத்தை அடிக்கிறோம், அது டியூனோட ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்த இன்றைக்கு பார்த்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நம்ம டியூனை கிட்டத்தட்ட ஒரு பல்லவியும் ஒரு சரணமும் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். ஸோ இதை வச்சு தான் இதுக்கு நம்ம அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொன்னால் லிரிக்ஸ் எழுதணும். ஸோ உங்களுக்கு விளங்குது தாளம், அடுத்தது டியூன், அந்த டியூனுக்கு லிரிக்ஸ், அதுக்கு அடுத்த விஷயம் தான் லிரிக்ஸுக்கு அடுத்தது தான் நம்ம இடையில வர மியூசிக் கனெக்ட் பண்ண முடியும். இதில் சின்ன சின்ன மாற்றங்களோட வரும். பட் நீங்கள் விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் போதும். சரியா? இந்த காணொலியில் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள், வணக்கங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் வழங்குகின்ற ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், பாராட்டுகள். நன்றி, வணக்கம்.